முறுமுறுக்காங்க. நாங்க பட்னி கிடந்து சாகிறதுக்கா எங்களை வனாந்தரத்துக்கு கூட்டிட்டு வந்தீங்கன்னு சொல்லி முறுமுறுக்காங்க. அப்போ மோசே என்ன பண்றாருன்னா தேவனை நோக்கி முறையிடுறாரு, விண்ணப்பம் பண்றாரு. அப்போ கர்த்தர் வந்து மோசே கிட்ட சொல்றாரு, நான் உங்களை சாயங்காலத்துல காடையால இறைச்சியாலையும் விடியற் காலையில அப்பத்தாலையும் உங்களை போசிப்பேன்னு சொல்றாங்க. சரியா? சாயங்காலத்துல இறைச்சியாலையும் விடியற் காலையில அப்பத்தாலையும் உங்களை போசிப்பேன்னு சொல்றாங்க. அப்போ மோசே வந்து இஸ்ரேல் மக்கள்கிட்ட கர்த்தர் சொன்னதை சொல்றாரு. அதே போல அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, சாயங்காலம் ஆயிடுச்சு. சாயங்காலம் பாளையத்தை சுற்றி காடைகள் வந்து விழுந்துச்சான். பாளையம்னா அவங்க தங்கி இருந்த இடம். சரி, அவங்க கூடாரம் போட்டு தங்கியிருப்பாங்களா? அதை தங்கியிருந்த அவங்க இடத்துக்கு சுத்தி என்ன விழுந்து கிடந்துச்சு? காடை. காடைன்னா பேர்டு, பறவைகள். சரியா? அது ஒரு பறவை. இந்த காடைகள் அப்படி பாளையத்தை சுற்றி அப்படி குமிஞ்சு கிடக்குது. ஒண்ணு இவங்களாம் என்ன பண்றாங்க, ஒரே சந்தோஷம், அந்த காடையை பிடிச்சு அதை சமைச்சு சாப்பிடுறாங்க. சரியா? அப்போ காடைகள் எப்பொழுது பாளையத்தை சுற்றி விழுந்தது? சாயங்காலத்தில்.